கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுக்கறது, போலீஸ் மூலமாக பிரச்சனை பண்றது, கோர்ட் நீதிமன்றம் போறது, அது போக அந்த ஊர் மக்களை வந்து இவங்களுக்கு எதிராக திசை திருப்பி விடுறது. ஐயம்பேட்டை காவல் நிலையத்திலையும் மெலட்டூர் காவல் நிலையத்திலையும் அந்த அகரமாங்குடி சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 10-15 குற்ற வழக்குகள்ல அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். மணல் கடத்தல், சாராயம் கடத்துறது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, கூட்டணி மாதிரி சேர்த்துக்கிட்டு ஒரு சங்கமா ஃபார்ம் பண்ணிட்டு விவசாயிகளுக்காக குரல் கொடுப்பது போல தன்னுடைய சுய லாபத்திற்காகவும் சுய விளம்பரத்திற்காகவும் இந்த மாதிரி ஒரு தவறான செய்தியை அவர் பரப்புறார்.
ஒரு சங்கம்.
பெரியார் மண்ணுன்னு நிறைய அரசியல் கட்சிகள் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து மத அடிப்படையில கொடுக்கணும்னா மீண்டும் இங்க என்ன பிரச்சனை வருதுன்னா இஸ்லாமியர்கள் கொடுக்கணும்னு சொல்லிற பிரச்சனையில தான் இப்ப அதனாலதான் நீட்டை எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாருக்குமே நீட்ல எழுதலாம், ஜாதி கிடையாது, அங்க மதம் கிடையாது. ஒரே இது வந்து நீங்க படிச்சு மார்க் எடுக்கணுங்கிறது. இதுல மதம் சார்ந்து போனீங்கன்னா இப்ப நான் இந்த மதத்துல சேர்ந்துட்டேன்னா எனக்கு இந்த சலுகை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தப்பான ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு சொன்னா அனைவருமே என்ன பண்ணுவாங்க, இது வந்து இன்டைரக்டா மத மாற்றத்துக்கு உண்டான வழிவகையை வகுக்குமே தவிர.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அகில பாரத மக்கள் கட்சியின் மாநில தலைவர் திரு பாபு பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகால அகர மாங்குடி அப்படின்ற கிராமத்துல வந்து ஒரு 2 ஏக்கர் நிலம் வந்து 1 ஏக்கர் வேத பாடசாலைக்கும் இன்னொரு ஏக்கர் சாஸ்திர பாடசாலைக்குமாக ராஜாங்க பிராமணர் அப்படின்றவர் வந்து கொடுத்திருக்காரு. அதுவும் 1933 அப்படின்ற காலகட்டத்துல. ஸோ இப்போது அந்த நிலத்துக்கான ஒரு பிரச்சனை வருது. அந்த 2 ஏக்கர் மட்டும் இல்லாம 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் வந்து விவசாயிகளுக்கு அப்போ அவர் குத்தகை கொடுத்திருந்தாரு அப்படின்னு அதற்கான வரிகள் அப்போது செலுத்தப்பட்டது. அவருடைய மரணத்துக்கு பிறகும் அந்த பாடசாலை இப்ப இயங்கலை அப்படின்றதுலையும் அது வந்து வேற விதமாக வந்து அது கொண்டு செல்லப்படுது. அதுல வந்து பாஜக கட்சியை சார்ந்த ஒருவர் இப்ப அவர் பாஜக கட்சியிலிருந்து வெளில வந்து உங்களுடைய கட்சி, அதாவது இந்த கட்சியினுடைய நிறுவன தலைவரா வந்து இருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ராமநாதன் அவர் மேலே இருக்குது. ஸோ என்ன சார் ஆக்சுவலா இது எப்ப தொடங்கிச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு சொல்லுங்க.
இது வந்துங்கம்மா 1930-33 காலகட்டங்களில் கும்பகோணம் டு தஞ்சாவூர் ரோட்டில் பாபநாசம் ஐயம்பேட்டையிலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஐயம்பேட்டையிலேருந்து போகக்கூடிய அகரமாங்குடிங்கிற ஒரு சின்ன ஊர் அது. அந்த ஊரில் ராஜாங்க கைலாச பாடசாலை, சாஸ்திர பாடசாலைன்னு 2 பாடசாலைகள் அப்போது இந்த குறிப்பிட்ட பிராமண சமூகத்தை சார்ந்த ஒருவரால் நிறுவப்பட்டு 2 ஏக்கர்கள், ஒன்று பாடசாலைக்குள்ளது, ஒன்று இன்னொருக்குள்ளதாக வச்சுட்டு மற்ற ஏக்கர் கிட்டத்தட்ட 120க்கு மேலான ஏக்கர்களை வந்து இந்த பாடசாலையை நடத்துவதற்கு உண்டான வருவாய்க்கு உண்டான வழிக்காக அவர் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கிறார்.
ம் ம்
இது எல்லாமே அவருடைய சொந்த நிலங்கள் தான்.
இதை கிட்டத்தட்ட பல சமூகத்தை சார்ந்த எந்த ஜாதி பாகுபாடும் இல்லாமல் அனைவர்கள்ட்டையும் குத்தகைக்கு கொடுத்து இந்த பாடசாலை இயங்குறதுக்கு அவங்க அந்த விவசாயத்தின் மூலம் கிடைக்கிறதுல ஒரு பங்கை கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுத்திருந்தாரு.
ம். ஓகே.
கிட்டத்தட்ட 1975 வரைக்கும், 75லேருந்து 80 வரைக்கும் ஓரளவுக்கு சீராக இது போய்கிட்டு இருந்துச்சு.
ம்.
80ல வந்து அவங்களுடைய மறைவுக்கு பிறகு இந்த பாடசாலை இயங்குறதுல பல பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. ஒன்று, இவங்க வருமானங்கள் வரி குத்தகைக்கு சரியா கொடுக்கல.
ம்.
அவர்களுடைய வாரிசு சிவம் ஐயர் அவர்கள், திரு ராமநாதன்ஜி, இவர்கள் 3 பேருமே ஒரு ட்ரஸ்டியா இருந்து அதுல வந்து திரு நாராயணன் அவர்கள் வந்து மேனேஜிங் ட்ரஸ்டியா இருந்து நடத்திட்டு வர்றாரு.
ம்.
நடத்தும் போதே இவங்கள்ட்ட வரி வசூல்லாம் கேட்கும்போது சரியான முறையான வரி வசூல்கள் இல்லை. அப்புறம் திரு நாராயணன் அவர்கள் கடந்த இந்த ஆண்டுலேயே வந்து அவருடைய வயது மூப்பின் காரணமாக திரு ராமநாதன் அவர்களையும் மேலும் ஒரு 4 பேரையும் மொத்தம் 5 ட்ரஸ்டிகளை அதில் நியமனம் பண்ணி அதில் மேனேஜிங் ட்ரஸ்டியாக திரு ராமநாதன்ஜியை நியமனம் பண்ணி இந்த அமைப்பு நடத்துகிறாங்க.
ம்.
இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, முதல்ல அந்த பாடசாலை இருந்த இடமே பராமரிப்பு இல்லாம, அதாவது வருவாய் இல்லாதனால பராமரிப்பு இல்லை, பராமரிப்பு இல்லாத அந்த கட்டிடங்கள் சிதிலமடைந்து போயிடுச்சு.
ம்.
சிதிலமடைஞ்சு போனால் முதல்ல இவங்க என்ன நினைக்கிறாங்க, முதல்ல நம்ம அந்த பாடசாலையை கட்டினால்தான் அடுத்த விஷயத்தை பண்ண முடியும்னு சொல்லிட்டு இந்த ஆண்டே அதற்குரிய பூமி பூஜையை போட்டு அந்த கட்டட வேலையை தொடங்குவோம்னு சொல்லும்போது அதுக்கு பல இடையூறுகள் வருது.
ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளாக எந்த விதமான வருவாயும் கொடுக்காம பல இதுல வந்து அவங்க அந்த தனியா அந்த இதை அனுபவிச்சுட்டு வந்ததுனால இப்ப திடீர்னு ஒரு அமைப்பு வந்து நம்மளுடைய சொத்தை கேட்கறாங்களே அப்படின்னு இது அவங்க சொத்துன்னு அவங்க நினைச்சிட்டாங்க. இது வந்து கேட்க ஆள் இல்லை அப்படிங்கும்போது வாரிசு இல்லாத சொத்துக்கு நான் தான் வாரிசுங்கிற மாதிரி ஒரு நிலைமையில கேட்க
இப்போ இதுல வந்து மொத்தம் 40 விவசாயிகள் கிட்ட இருக்கும் இல்லையா?
இல்ல, கிட்டத்தட்ட 35 பேருமா, 5 பேர் வந்து சிறு அளவுல நிலம் வச்சிருக்கவங்க. இந்த 40 பேர்ல 35 பேர் தான் நிறைய நிலம் வச்சிருக்கவங்க
இப்போ அவர் ராஜாங்க பிராமணர் அவர் இருக்கும்போது அவர் யார்கிட்ட கொடுத்தாங்களோ அந்த விவசாயிகளோட வாரிசு தானே போய் பாத்துக்கணும்.
வாரிசுகள். இது மூன்றாம் தலைமுறை கிட்ட கிட்ட இருக்குது. இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்டே கிடையாது.
ம்.
பட் அவங்க அந்த அனுபவ இதுல வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இப்ப ராமநாதன்ஜியோடைய பின்னணி பாத்தீங்கன்னா, அவர் முதல்ல பிறப்பால் பிராமணரா பிறந்து வைதீகத்திலிருந்து கோயம்புத்தூர்ல இப்ப செட்டில் ஆயிருக்கிறாங்க. அவங்க பிஜேபியில ஒரு முக்கிய பொறுப்புல இருந்தாங்க. பிறகு வந்து அவர் பிஜேபியோடைய சில விஷயங்களுக்காக வந்து வெளியில வந்து ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சு, பிறகு அதன் பிறகு வந்து அகில பாரத மக்கள் கட்சின்னு சொல்லி ஆரம்பிச்சு அவங்க அவங்களுடைய சமூக சேவைகளை இந்துக்களுக்கான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க.
அகில பாரத.
இவர் வந்து இப்ப இந்த விஷயத்துல மேனேஜிங் ட்ரஸ்டியா வந்து நியாயமான வழியில நீங்க வரியை கட்ட வேண்டியதை கட்டுங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த வரியை கட்டாம இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் உண்டோ அதை செயல்படணும்னு இவங்கெல்லாம் ஒன்றிணைந்து கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுக்குறாரு, போலீஸ் மூலமாக பிரச்சனை பண்றது, கோர்ட் நீதிமன்றம் போறது, அது போக அந்த ஊர் மக்களை வந்து இவங்களுக்கு எதிராக திசை திருப்பி விடுறது, இந்த மாதிரி வந்து இது எல்லாத்தையுமே சட்ட ரீதியா நடவடிக்கையில தான் எங்க ராமநாதன்ஜி வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அந்த இடத்துல ஒரு கேள்வி, இந்த இவர் மேல இந்த அக்யூசேஷனை வச்சது வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, ராமநாதன் அவர்கள் வந்து அவரோட வீட்டுல வந்து ஒரு வெடிகுண்டு ஒன்று போடப்பட்டது. அது அவரே தன்னைத்தானே போட்டுட்டு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்றதுக்காக அவர் ஒரு நாடகம் ஆடினா அதை தெரிஞ்சு போலீஸ் கைது செஞ்சாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு.
இல்ல, இந்த இடத்துல ஒரு சிறிய திருத்தம்மா, ஏற்கனவே போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கும்போது தான் இந்த நிகழ்வு நடந்திருக்குது. போலீஸ் ப்ரொடெக்ஷன் அதுக்கு முன்னாடியே அவருக்கு பிஎஸ்ஓ இருக்குது.
ம். Okay okay.
அந்த பிஎஸ்ஓ இருக்கும்போது அவங்க ஏதோ வெளியில போயிட்டு வர்ற நேரத்துல அவர் வீட்டுல குண்டு வீசப்பட்டது. இதை வந்து வேண்டுமென்றே மற்ற அமைப்பை சேர்ந்தவர்கள் வந்து இவருக்கு அந்த மாதிரியான ஒரு பேரும் புகழும் வருது அப்படிங்கிறத நிறுத்துறதுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட விஷயம்தான் இது.
ம். ம்.
கிட்டத்தட்ட நீங்க பழைய ஹிஸ்டரி ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா அவர் பிஜேபி கேண்டிடேட்டா கூட கோயம்புத்தூர்ல இருக்கிற அளவுக்கான வாய்ப்புகள் அந்த ஒரு செல்வாக்கோட இருந்திருக்கிறார்.
ம்.
அப்போ ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு வேணும் இல்லை, இருந்த போலீஸ் பாதுகாப்பு தான், போலீஸ் பாதுகாப்போட இருக்கும்போது தான் இந்த மாதிரியான நிகழ்வு நடந்திருக்குது. அதை வந்து சட்ட ரீதியா அவங்க சந்திச்சு அதை இல்லைங்கிறதையும் ப்ரூவ் பண்ணியாச்சுங்க.
ம்.
இப்ப கிட்டத்தட்ட அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை. இது வந்து இப்போ தேவை இந்த சப்ஜெக்டுக்கும் இவருடைய பின்னணியை ஆராயறதுக்கும் விஷயம் இல்லை.
ம்.
இப்ப நம்ம இங்க நிலத்தை பத்தி பாடசாலைக்கு உண்டான விஷயத்தை நம்ம பேசுறோம். அது கோயம்புத்தூர்ல பல ஆண்டுகளுக்கு முன்பான 2013 நடந்த நிகழ்வுன்னு வச்சுங்களேன். அப்ப இவர் மேல் வேண்டுமென்றே ஏதாவது ஒரு குற்றத்தை சுமத்த வேண்டும்ங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. இதுல அந்த விவசாயிகள் மேல எந்த தவறு இருக்கிறதா எனக்கு தெரியல. நீங்க சொல்லக்கூடிய தற்போது நாம் தமிழர் கட்சியில ஒரு ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவர் ஜெகதீஷ்ங்கிற சதீஷ், ஆமா, அது எந்த அளவுக்குங்கிறது தெரியல.
மாவட்ட செயலாளர்.
பட் அவருடைய பின்னணியை ஆராய்ந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயம்பேட்டை காவல் நிலையத்திலையும் மெலட்டூர் காவல் நிலையத்திலும் அந்த அகரமாங்குடி சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 10-15 குற்ற வழக்குகள்ல அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்.
ம். ம்.
அதாவது 147, 148 இந்த மாதிரி நிறைய செக்ஷனோடய இருக்குது. இதுல அவர் பேர்ல வந்து PCR சட்டம் கூட இருக்குது. மணல் கடத்தல், சாராயம் கடத்துறது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து அவர் இருக்கார்.
ம்.
இது சம்பந்தமா நாங்க அது அந்த நாம் தமிழருடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் டீமே இதை பத்தி நாங்க பேசியிருக்கிறோம்.
ம்.
அவர் நிச்சயமாக நாங்க கட்சி ரீதியாக நடவடிக்கை பார்க்கிறோம்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
சோ இதுல வந்து குற்ற பின்னணி அப்படிங்கிறது குற்றம் சொன்னாரே அவருக்கு தான் இருக்குது. இந்த செய்தியை முழுமையாக ஆராயாம நங்கூரம்ங்கிற ஒரு யூடியூப்ல வந்து இதை பத்தின ஒரு செய்திகள் வந்திருக்குது. இதுல உண்மைத்தன்மை துளி கூட கிடையாது.
ம்.
இப்ப என்ன பிரச்சனைன்னா, திரு ராமநாதன்ஜி வந்து இந்த விவசாயத்துக்கு குத்தகைக்கு வச்சிருக்கவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் வந்து நியாயப்படி இந்த இப்ப பாடசாலை இயங்க ஆரம்பிக்குது, அதுக்கு நாங்க கட்டடம் கட்ட போறோம், அதுக்கு நீங்க வந்து உங்களுடைய பங்கை கொடுங்க, உங்களுடைய வரியை நீங்க கட்ட வேண்டியதை கட்டுங்கும் போது இந்த ஊரை சேர்ந்த இதே ஜெகதீஷ்ங்கிற சதீஷ் அவர் அவங்களை எல்லாரையும் ஒரு கூட்டணி மாதிரி சேர்த்துக்கிட்டு ஒரு சங்கமா ஃபார்ம் பண்ணிட்டு விவசாயிகளுக்காக குரல் கொடுப்பது போல தன்னுடைய சுய லாபத்திற்காகவும் சுய விளம்பரத்திற்காகவும் இந்த மாதிரி ஒரு தவறான செய்தியை அவர் பரப்புறார்.
ம். ஒரு சங்கம். இப்போ இந்த விவசாயிகளும் அவங்க, அதாவது இப்போ இருக்க விவசாயிகளோட 2-3 ஜெனரேஷன் முன்னாடி இருக்கவங்களுக்கு தான் இது.
ஆமா ஆமா
அப்போ ஜெகதீஷன் அவருடைய ஃபேமிலி அதாவது இந்த விவசாய இதுக்குள்ள வருது.
இருக்காங்க, அவங்கள்ட்டையும் சில நிலங்கள் இருக்குது.
ம்.
அதுதான் மூல காரணமே. அப்ப எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சா இவரும் கொடுக்கணுங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாயிருவாருங்கனால எல்லாரையும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு அவர் வந்து விவசாயத்துக்காக போராடுவது போல ஒரு போர்வேல இந்த மாதிரியான ஒரு தவறான விஷயத்தை அவர் கையெடுக்கிறாரு.
ம்.
இவர் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியிலையுமே அவர் பல பொறுப்புகள் இருந்துட்டாரு. எந்த கட்சியிலையும் அவர் நிரந்தரமா இல்லை. இனிமேல் புதுசா கட்சி உருவானாதான் அவர் போறதுக்கே பாக்கி இருக்குது. இப்போதைக்கு நாம் தமிழர்ல இருக்கிறதா செய்திகள் வந்துட்டு இருக்குது.
இப்போ ராமநாதன் அவர் மேல இந்த ஒரு அக்யூசேஷன் வைக்கிறதுக்கு நீங்க சொல்றீங்க இந்த மாதிரியான ஒரு காரணம் அப்படின்னு. இப்போ ட்ரஸ்டி வந்து ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி அந்த அதுல வர அந்த வரியை வந்து இவங்களுக்கு கொடுக்கணும், அதன் மூலமா தான் பாடசாலை ரன் பண்ணும் அப்படின்ற ஒரு கான்ட்ராக்ட் தான் ஃபர்ஸ்ட் இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ட்ரஸ்டி வந்து ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி தஹசில்தார் கிட்ட தான் இந்த வரியெல்லாம் செலுத்திட்டு இருந்தா, கவர்மெண்ட் கிட்ட தான் வரி செலுத்தப்பட்டது அப்படின்னு.
இல்ல, கவர்மெண்ட்டுக்கு வந்து ட்ரஸ்ட்டுக்கு உண்டான வரியை அவங்க செலுத்தல, அது விவசாயத்துக்கு உண்டான வரி வசூல் தான் பண்ணிருக்காங்க தவிர ட்ரஸ்ட்டுக்கு உண்டான ஒரு ரூபாயும் அவங்க கொடுக்கவே இல்லை.
வரி செலுத்தி. ஓகே.
இது பல முறை நாங்க அறிவிப்பு செய்துமே அவங்க செய்யல. ஏன்னா இப்ப திரு ராமநாதன் அவர்களுடைய ஊர் அந்த ஊர் தான் அது. அங்க அவங்களுக்கும் நிலங்கள் இருக்குது. அப்ப அவங்க அந்த விவசாய நிலத்தை பார்க்க போகும்போதெல்லாம் இவங்களை இந்த மாதிரி பல பேருக்கும் பல தகவல் சொல்லிவிட்டு இந்த மாதிரி நாங்க பண்றோம், பாடசாலை கட்டுறோம் அப்படின்னு அந்த பாடசாலை பூமி பூஜைக்கே பல விஐபிகளை வர வச்சுதான் அவங்க பண்ணாங்க. அதுக்கே பல இடைஞ்சல்கள் பண்ணி நாங்க அங்க காவல்துறை மூலம் தான் அந்த நிலத்தையே நாங்க இது பண்ண ஆரம்பிச்சோம். அந்த கட்டடம் கட்டக்கூடிய இடத்தை வந்து நாங்க பாதுகாப்போட தான் பூமி பூஜையை போட்டோம். அதுக்கு
இன்னும் ஒரு விஷயம் அந்த இதுல சொல்லப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சேகர் பாபு அவர் கூட இந்த அதாவது உங்க கட்சியினுடைய நிறுவன இயக்குநராக இருக்கும் ராமநாதன் அவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்ட்டு புகைப்படத்தோட அவங்க போட்டு காட்டு.
இல்லம்மா, தொடர்பு அப்படின்னா இப்போ எங்களுடைய டாக்டர் ராமநாதன்ஜி வந்து அரசியல்ல இருக்காரு, அவர் ஒரு கட்சி நடத்துறாரு, பல இந்து பிரச்சனைகளுக்காக ஒரு குரல் கொடுக்கிறாரு. ஒரு கோயில் சம்பந்தமா ஒரு பிரச்சனை வருதுன்னா அதோடைய சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் அறநிலைத்துறை அமைச்சர், அவரை தான் போய் சந்திக்கணும். அமைச்சரை சந்திக்கும் போது ஒரு சாதாரண மரியாதை நிமித்தமாக நம்ம ஒரு பொன்னாடை போத்துவோம். அந்த ஒரு போட்டோவை எடுத்து போட்டுட்டு இவர் வந்து திரு அமைச்சர் சேகர்பாபு மேலேயே குற்றம் சுமத்துவது போல இவர் சொல்றாரு. அப்ப இது எந்த நோக்கத்துல இருக்குன்னா அமைச்சருடைய பின்புலத்துல இவர் செயல்படுறாங்கிற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னு சொன்னா அவங்க வந்து அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அமைச்சர், இவங்க வந்து ஒரு கட்சியுடைய நிறுவன தலைவர். இரண்டு பேருக்கும் உண்டான நட்பு ரீதியிலான விஷயங்களை சந்திக்கும் போதுதான் பண்றாங்களே தவிர அவர்கிட்டையும் இந்த பாடசாலை ஆரம்பிக்கிறோம், இதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கு, அரசாங்கத்துல இருந்து உதவிகள் செய்ய முடியுமாங்கிற விஷயத்தை பேச போகும்போது உள்ள போட்டோக்கள் தான் இவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. அது மாசத்துக்கு ஒரு வாட்டி, 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி சென்னை வரும்போதெல்லாம் அமைச்சர் அவர்களை சந்திக்கிறதுங்கிறது, ஏன்னா அந்த துறை சார்ந்த விஷயங்களை அவர்கிட்ட தான் நம்ம சர்ச்சை பண்ண முடியும், அவர்கிட்ட தான் தீர்வு காண முடியும். இது வந்து 1% கூட உண்மைத்தன்மை கிடையாது. இதுவும் நாங்க அரசாங்கத்திலே இதை பற்றி ரெப்ரசன்ட் பண்ண போறோம். ஏன்னா தவறான ஒரு தகவலை அரசு அமைச்சர் மேல சொல்லக்கூடாது, அது அரசுக்கு கெட்ட பேர் வருங்கிறதுல எங்களுடைய ஆழமான கருத்து.
இப்போ இந்த 3 தலைமுறைக்கு முன்னாடி 1930-33 அந்த வருடத்துல வந்து இந்த நிலங்கள் வந்து குத்தகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து வரிகள் வந்து பாடசாலை ரன் பண்றதுக்கு அப்படின்றது. ஸோ அது வந்து ராஜாங்க கைலாச பிராமணர் அவருடைய நிலம் அப்படின்றப்போ 100 ஏக்கருக்கு மேல இருக்குது இல்லையா? ஸோ ஓகே, அந்த நிலங்களுக்கு வந்து ஒரு இது இருக்கும் இல்லையா, ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும் இல்லையா, இவருடையது அப்படின்னு.
120 ஏக்கருக்கு மேல இருக்கு. ஆமா,
ஸோ இந்த பிரச்சனைகள் வரும்போது ட்ரஸ்டி வந்து அதை ப்ரொசீட் பண்ணலாம் இல்லையா, இவரோடது?
அது எல்லாமே சட்டபூர்வமான ஆவணங்களாக இருக்குதுமா. அது எல்லாத்தையுமே நாங்க வந்து எந்தெந்த துறையில கொடுக்கணுமோ அனைத்து துறைகளையும் கொடுத்து அதுக்கு உண்டான ப்ராப்பர் டாக்குமெண்ட் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. அதை வந்து டாக்குமெண்டா யாரும் கேட்கல. அரசுகிட்ட நாங்க இது சம்பந்தமான விஷயங்களை நாங்க மனு கொடுத்துருக்குறோம். அவங்க போட்ட வழக்குகளுக்கும் அவங்க போட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே எங்க சைட்ல டாக்குமெண்ட்ஸ் வெரி கிளியரா இருக்குது. அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது.
இந்த வழக்கு கோர்ட்டுக்கு போய் கோர்ட் ஏதாவது தீர்ப்பு இதுல கொடுத்துருக்காங்க?
இன்னும் தீர்ப்பு வரலம்மா. அது சம்பந்தமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. கோர்ட்டுடைய நடைமுறையில அது நடந்துகிட்டு இருக்குது.
இப்போ ஜெகதீசன் அவர்கள் வந்து இந்த ஒரு சங்கம் கிரியேட் பண்ணி அந்த விவசாயிகளுக்காக அவர் போராடுறாரு. ஆனா ராமநாதன் அவர்களுக்கு வந்து குற்றப்பின்னணி இருக்கு, பிரிவினைவாதத்தை தூண்டி விட்டது, இந்த மாதிரியான குற்றப்பின்னணிகள் ராமநாதன் அவர்களுக்கு இருக்கு அப்படின்ட்டும் ஜெகதீசன் அவர்கள் அந்த விவசாயிகளுக்காக குரல் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
இல்லம்மா, ராமநாதன் மேல இவர் வச்சிருக்க ஒரே ஒரு குற்றம் என்னன்னா தன்னுடைய வீட்டுக்கு அவரே குண்டு போட்டுக்கிட்டாருங்கிறது. சரி, அவராவது அவர் வீட்டுக்கு குண்டு போட்டார். இவர் வந்து இதுல வந்து என்ன சொல்ல, இவர் வந்து முழுமையாக இவருடைய குற்ற பின்னணி எல்லாமே ப்ரூஃபாவே இருக்குது. ஐயம்பேட்டை காவல் நிலையத்திலையும் நீங்க வந்து மெலட்டூர் காவல் நிலையத்திலையும் இவர் பேர்ல எத்தனை வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்குது. இவர் தேடப்படும் குற்றவாளி போலதான் இவர் இருக்கிறார். ஏன்னா இவர் மேல 147, 148, அதே மாதிரி PCR act, மணல் கடத்தல், சாராய கடத்தல், இந்த மாதிரி பல்வேறு செக்ஷன்கள்ல பிரிவுகள்ல இவர் மேல வழக்கு இன்னும் நிலுவையில இருக்குது. அப்படிப்பட்ட குற்ற பின்னணி கொண்ட ஒருவர் இன்னொரு குற்றம் சாட்டும் போது ஆதாரபூர்வமா சொல்லணும். இப்ப நாங்க வந்து அவருடைய போலீஸ் தரப்புல கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டை வேணாலும் நாங்க சப்மிட் பண்ண தயார், கோர்ட்ல வேணாலும் அதை நாங்க சப்மிட் பண்ண தயார். மேலும் இது போன்ற தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோட ஊர்ல பிரிவினைவாதத்தை ஏற்படுத்த வேண்டுங்கிற ஒரு நோக்கத்தோட இவர் செயல்படுறதுனால அகில பாரத மக்கள் கட்சியின் சார்பில் இவர் பேர்லயும் நாங்க வழக்கு தொடுக்க போறோம். இவர் மேல சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் நாங்க ஒரு வழக்கு தொடுக்க போறோம். அந்த யூடியூப்ல தவறான தகவல்களை பதிவு செய்ததுனால அவங்க மேலேயும் நாங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கட்சி மூலமா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோமா.
வங்கதேசத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதர பிற்படுத்தப்பட்டோர்களுக்கான இடஒதுக்கீடு வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கறாங்க அப்படின்றத இது பண்ணி கொல்கத்தாவினுடைய உயர்நீதிமன்றம் வந்து ஒரு மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. அதற்கு அவங்க திரும்பவும் அதை உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. ஸோ உச்ச நீதிமன்றம் தற்போது அதனுடைய தீர்ப்பை என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா மதத்தின் அடிப்படையில வந்து இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்ட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஸோ இது கொல்கத்தா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நம்ம ஊர்லயும் தமிழ்நாட்டிலையும் ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதை குறியீடு காட்டி மேற்குறியீடு காட்டி இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றப்போ இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா நிச்சயமா.
மத அடிப்படையில கொடுக்க கூடாது.
இல்லைம்மா, மத அடிப்படையில வந்து நம்ம ஜாதியை ஒழிக்கணும்னு காலங்காலமா பேசிட்டு இருக்கணும். ஜாதியை ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்கிறோம். பெரியார் மண்ணுன்னு நிறைய அரசியல் கட்சிகள் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து மத அடிப்படையில கொடுக்கணும்னா மீண்டும் இங்க என்ன பிரச்சனை வருதுன்னா இஸ்லாமியர்கள் கொடுக்கணும்னு சொல்லிற பிரச்சனையில தான் இப்ப வங்கதேசத்துல அந்த இதுவும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே என்னென்ன கலவரங்கள் நடந்துட்டு இருக்குன்னு நம்மளும் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல அரசுங்கிறது அனைவருக்குமான அரசா இருக்க வேண்டும். மதம் சார்ந்தோ ஜாதி சார்ந்தோ இருக்கக்கூடாது. அவர்களுக்கு உண்டான கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வேண்டும்ங்கிறது யாருமே மறுக்க முடியாத விஷயம். ஏன்னா அவங்களுடைய பொருளாதாரம் மேம்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை, அதாவது கல்வி மேம்பட்டா பொருளாதாரம் மேம்படும், அவங்க படிச்சு ஒரு வேலைக்கு போவாங்க. இதுல மதம் சார்ந்து போனீங்கன்னா, இப்ப நான் இந்த மதத்துல சேர்ந்துட்டேன்னா எனக்கு இந்த சலுகை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தப்பான ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு சொன்னா அனைவருமே என்ன பண்ணுவாங்க, இது வந்து இன்டைரக்டா மதமாற்றத்துக்கு உண்டான வழிவகையை வகுக்குமே தவிர இதனால நியாயமான மக்களுக்கு, உண்மையாவே கஷ்டப்படக்கூடிய அடித்தட்டு மக்களுக்கு இதுல எந்த பலனுமே இருக்காது. அதனால உச்சநீதிமன்ற தீர்ப்பை நாங்க வரவேற்கிறோம். அது வந்து எந்த ஸ்டேட்லயுமே இந்த மாதிரியான தீர்ப்புகள் வரக்கூடாது, இதை அரசே முன்னெடுத்து செய்யக்கூடாது என்பது எங்களுடைய கருத்து.
இப்போ மேற்கு வங்கம் வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்றாங்க, அதாவது இதர பிற்படுத்தப்பட்டோர்களுக்கு. இப்போ ஒரு நாடு அப்படின்னு எடுக்கும்போது மைனாரிட்டிஸுக்கு இப்போ வந்து பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னு கேஸ்ட் வைஸ் பாக்குறோம் அப்படின்னா, அதே மாதிரி மதத்திலையும் வந்து மைனாரிட்டிஸா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு பர்டிகுலர் ஒரு ஸ்பெஷல் இது ரெகனைசேஷன் கொடுக்கறது வந்து சரியாக நீங்க பாக்கல?
இல்ல, மைனாரிட்டிங்கிறது வந்து இப்ப அவங்க எந்த ரீசன்ல மைனாரிட்டின்னு அவங்க போறாங்க? மைனாரிட்டிங்கிறது வந்து உங்களுக்கு சலுகை வாங்குறதுல மட்டும்தான் மைனாரிட்டியா போறாங்களே தவிர அவங்களுடைய அதாவது மக்கள் எங்களுக்கு வந்து இவ்வளவு சதவீதம் தான் இருக்காங்க அப்படிங்கிறதுல போல அவங்க அரசோடைய சலுகைகளை வாங்கிக்கணுங்கிறதுக்காக தான் மைனாரிட்டி மைனாரிட்டி. அதுவும் அவங்க சொல்றதே இல்லை, இந்த அரசியல்வாதிகள் அவங்களுடைய ஓட்டு வங்கிக்காக அவங்கள மைனாரிட்டின்னு சொல்லி வைக்கிறாங்களே. அப்ப எப்பவுமே அவங்க மைனாரிட்டியா இருக்கணுமா? இது வந்து ஒரு சரியான தீர்வாக இருக்காது. மதம் மூலமாக ஒரு சலுகை பெறுறது அப்படின்னு சொன்னா நாளைக்கு வந்து ஒருத்தர் வந்து நான் வந்து பிறப்பால இது, ஜாதியால இது, அதுக்கு அடுத்து நான் வந்து இந்த மதத்துக்கு மாறிட்டேன் எனக்கு, அப்ப ஏற்கனவே அரசாங்கத்துல வந்து பட்டியலின மக்கள்ல இருந்தவங்க வேற மதத்துக்கு மாறினால் அந்த சலுகைகள் செல்லாதுங்கிற தீர்ப்பே இருக்குது.
ஆமா, செல்லாது.
அப்ப இதை நீங்க எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல எடுத்துக்குவீங்க நீங்க? இது வந்து தவறான முன்னுதாரணமா அமைஞ்சிரும். நீங்க முன்னாடியே கேட்ட மாதிரி தான் இப்ப மேற்கு வங்கத்துல இது சரின்னு வந்துட்டா மற்ற இருக்கக்கூடிய ஸ்டேட் எல்லாத்துலயுமே சுப்ரீம் கோர்ட்டையோ இல்ல ஹைகோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டை வச்சுட்டே வாதாடி எல்லா ஊர்லயும் பிரிவினை வாதம் அதிகமா தூக்கிடும். அதுவும் எஸ்பெஷலி இஸ்லாமியர்களுக்கு இந்த மாதிரி ஒரு சலுகை கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், இன்னும் பல பிரச்சனைகள் வர்றதுக்கு இது வாய்ப்பு வழிவகுக்குங்கிறதா எங்களுடைய கருத்து.
இப்போ மேற்கு வங்கத்துல இந்த விஷயத்தை எப்படி பார்க்கும்போது, இப்போ வங்கதேசம், பங்களாதேஷ் நம்ம பார்க்கிறோம், அங்க மைனாரிட்டிஸா இருக்கிறது இந்துக்கள், அவங்களுக்கு எதிராக பல விஷயங்கள் அங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்றப்போ அந்த சைட்ல இப்படி ஒரு விஷயம் கொடுக்கான்றப்போ அங்கேயும் நீங்க அந்த நிலைப்பாடு தான் எடுக்கிறீங்க.
நிச்சயமா எங்கேயுமே மதத்தின் அடிப்படையில கொடுக்க கூடாதுங்கிறது தான் எங்களுடைய ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு. மதம்ங்கிறது வந்து நீங்க எந்த இப்ப இந்த மதத்துல இருந்து எந்த மதத்துக்கு வேணாலும் மாறலாம். இப்ப நீங்க வந்து இந்துவா இருக்கக்கூடியவங்க வந்து கிறிஸ்டியனா மாறலாம், முஸ்லீமா மாறலாம். உங்களுக்கு பிடித்த வழிபாடு முறையை தேர்ந்தெடுக்கிறது தான் மதம். மனுஷனுக்கு மதம் பிடிக்கவே கூடாது. ஏன்னா யானைக்கு பிடிச்சா என்ன பிரச்சனையோ அதே தான் மனுஷனுக்கு பிடிச்சாலும். அப்ப மதம்ங்கிறது வந்து உங்களுடைய கோட்பாடுகளின் அடிப்படையில இறைவனை வழிபடக்கூடியதுக்கு உண்டான ஒரு வழியா நீங்க எடுத்துக்கணுமே தவிர இந்த மதத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை, அது மக்களுக்கு உண்டான பிரச்சனையை தூண்டி விடுறாங்களே தவிர உண்மையான பிரச்சனைங்கிறது அதுல கிடையாது. மக்களை வந்து திசை திருப்பணும், தங்களுடைய சுயலாபத்துக்காக அரசியல் விளையாட்டு தான் இதுங்கிறது எங்களுடைய கருத்து.
இப்போ இந்த இடஒதுக்கீடு அப்படின்றது நம்ம ஜாதி ரீதியாக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ மத ரீதியில உங்களுக்கு அக்செப்டபிள் இல்லைன்னு சொன்னீங்க. ஸோ இப்போ வந்து வைக்கப்படுற ஒரு பெரும்பாலான விஷயம் என்ன அப்படின்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரியான ஒரு இது இருந்தது. இப்போ அவங்களும் எக்கனாமிக்கலி ரைஸ் ஆகுறாங்க. அது அப்படி பார்க்கும்போது இப்போ இங்க வந்து சோகால்டு இந்த கேஸ்ட் அப்படின்ற உயர்தரமாக ஒரு பிரிவினை வைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க தான் இன்னைக்கு குறைந்த இதுல வந்து எக்கனாமிக்கலி வீக்கா இருக்கான்றப்போ நம்ம வந்து அதை மட்டும் தான் பார்க்கணும். யாருக்கு ஃபினான்ஷியலி எக்கனாமிக்கலி அவங்க லோவா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும். மத அடிப்படையிலோ இல்ல ஜாதி அடிப்படையில கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு கருத்து இங்க இருக்குது. ஸோ நீங்க இதை எப்படி பாக்குறீங்களே? இன்னும் அந்த ஜாதி ரீதியான விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு தான்?
இல்ல, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் மட்டும் இதுல பார்க்க கூடாதுமா. அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் நீங்க ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இந்த வறுமை கோடு அப்படின்னு ஒண்ணு இருந்ததுன்னு அடிக்கடி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு கலோரியை கணக்கு வச்சு இவ்வளவு உணவு கிடைச்சா அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த மாதிரியான பேச்சே கிடையாது. அது மட்டும் இல்லாம இப்ப முன்னாடி எல்லாம் இப்ப ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இரவு நேரங்கள்ல அம்மா தாயே சோறு போடுறீங்களான்னு கேட்டு நிறைய பேர் வந்துகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை. ஸோ அனைவருக்குமே எக்ஸஸா எல்லாமே கிடைக்குது. யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு இது இன்னும் போய் சேரல. முக்கியமா இப்போ வந்து பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்காங்கன்னு சொன்னா நீங்க பொருளாதாரம் கொடுத்து அவங்கள முன்னேற்ற முடியாது. அதுக்கு நிரந்தர தீர்வு என்னன்னு சொன்னா கல்வியில தான் நீங்க வந்து ஒதுக்கீடு கொடுக்கணும்.
ஆமா,
அந்த கல்வியின் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும். வாழ்க்கை
அந்த அந்த கல்வி ஒதுக்கீடு தான் நான் கேட்கிறேன். அது எந்த அடிப்படையில இருக்கணும்னு நினைக்கிறேன்?
கல்வி ஒதுக்கீடு வந்து இப்போ உண்மையாகவே யாருக்கு அந்த படிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களுக்கு நீங்க கல்வி ஒதுக்கீடு பண்ணணும். நீங்க வந்து ஜாதியின் அடிப்படையில கொடுக்கறதே என்ன ஆகும்னா, 35 மார்க் வாங்கினவங்களுக்கும் 99 மார்க் வாங்கினவங்களுக்கும் நீங்க வந்து 35 மார்க் வாங்கினவங்களுக்கு தான் நீங்க ஒதுக்கீடு கொடுப்பேங்கிறீங்க. அவங்க வந்து ஜாதியின் ரீதியில வருது. அப்ப ஜாதியின் ரீதியில வரும்போது அந்த ஜாதியில நான் பிறந்தா போறோங்கிற ஒரு குவாலிஃபிகேஷன் மட்டும் இருந்தாலே இன்னைக்கு வந்து வந்துடலாம். அதனாலதான் நீட்டை எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாருக்குமே நீட்ல எழுதலாம், ஜாதி கிடையாது, அங்க மதம் கிடையாது. ஒரே இது வந்து நீங்க படிச்சு மார்க் எடுக்கணுங்கிறது. இதே மாதிரி எல்லாத்துலயும் வந்தா நல்லா இருக்கும். பட் இருக்கிற ரிசர்வேஷனை எடுக்கணும்னு நாங்க சொல்லல, அதுல இன்னும் சில கோர்ட் நல்லா கரெக்டா வழிமுறைப்படுத்தணுங்கிறது எங்களுடைய கருத்து.
சார், எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.